ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற மனதில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையையும் உறுதியையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாய் இருக்கின்றது தங்கமே. உனக்கான பாதையை உன் அப்பாவான நானே முன்னின்று உன்னை வழி நடத்துகின்றேன். உனக்கான பாதையில் உன்னை நடக்க வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் கரங்களை பிடித்துக்கொள் தங்கமே. உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் எப்பொழுது என் கரம் கொண்டு உன்னை அழைத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் என்னை வெறுத்தாலும் நான் உனக்கு வழங்கியே தீருவேன். அது உன் அப்பாவாகிய எனது கடமை. இவைகளை பெறுவதற்காக சற்று கால தாமதமாகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது அவ்வளவு எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகின்றாய் தங்கமே? பதட்டம் கொள்ளாதே. உனது பாதுகாப்பு வலயமாக நானே உன்னை சுற்றி வருகின்றேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை நான் உனக்காக கொடுக்க போகின்றேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா தங்கமே? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். தன்னிச்சையாக செய் தங்கமே. உனக்கு துணையாக, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய பாதையில் நீ திடமாக இருக்க வேண்டும். நான் ஒருவன் இங்கே இருக்கும் பொழுது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல நீ முயற்சி செய்யாதே. முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை தங்கமே. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். இத்தனை நாட்களாக நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அதை நான் உனக்கு தரப்போகின்றேன் தங்கமே. வாழ்க்கை வழி தெரியாத கரடு முரடாக இருக்கின்றதே, என்ன செய்வது, என்ன நடக்கின்றது என்று எனக்கே புரியவில்லை அப்பா. ஏதோ என் வாழ்க்கை செல்கின்றது, நானும் அதன் பின்னால் செல்கின்றேன். அதை தவிர மற்றபடி நான் நினைத்த எதுவுமே எனக்கு நடக்கவில்லை. என்னதான் ஆகும் என்னுடைய வாழ்க்கை என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் பல மனிதர்களை நம்பினேன், ஆனால் அவர்கள் எனக்கு துரோகம்தான் செய்தார்கள். நான் நம்பிய அனைவரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் செய்து கொண்டிருந்த வேலையும் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை. என் குடும்பமும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அனைவரும் கஷ்டத்திலேயே இருக்கின்றோம். எனக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மாறுதல் தேவை என்னுடைய வாழ்க்கையில் என்று ஒவ்வொரு கணமும் என்னிடம் நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கவலைப்படாதே. மனிதர்களை நம்பி கெட்டவர்கள் உண்டு, ஆனால் இறைவனை நம்பி கெட்டவர்கள் என்று இங்கு யாருமே இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ கடனோ என்னிடம் மனம் விட்டு கேள். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியே தீரும். கவலை கொள்ளாதே தங்கமே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நானே துணையாக இருப்பேன். இதுவரை நடந்த அனைத்து கெட்ட விஷயங்களையும் இதோடு மறந்துவிடு. இனி நடக்கவிருப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒரு முயற்சி கூட வெற்றியாக மாறவில்லை என்று கலங்காதே தங்கமே. வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் முயற்சிகள் யாவும் மகத்தான வெற்றி பெறும். உனக்கு இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும். உன் கண்ணீரை துடைக்கவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான நானே வந்திருக்கின்றேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி நலமுடன் நீ வாழப்போகின்றாய். இது இந்த அப்பாவின் வாக்காகும். நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். நீ இதுவரை வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அந்த அர்த்தத்தில் உனக்கு வெற்றியும் உண்டு. இந்த அப்பாவின் ஆசிர்வாதத்தால் உனக்கு ஒரு அதிசயம் மிக்க நிகழ்வு நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை அழகாகும். கொண்டாட தயாராக இரு தங்கமே. எதற்கும் அஞ்சாதே. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படு. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? நான் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் எப்பொழுதும் இருப்பேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய விருப்பங்கள் கனவுகள் யாவும் நிறைவேறும். நீ கேட்டதை நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கு பின்னிருப்பது நான் என்பதை மறவாதே தங்கமே. நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. இவ்வளவு காலம் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தாய். இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கிறது.
இனி நீ உன் வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். இது சத்தியம் தங்கமே. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றாய். உனது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். என்னை நம்பியவருக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். இதுவே இந்த இறைவனின் லீலை. உனக்கு கொடுத்த அனைத்து கசப்புகளும் மாறி இனிமேல் இனிப்பாக மாறப்போகின்றது. உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் மாறி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீ வாழப்போகின்றாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.